ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவோட ஆரம்ப கால உறுப்பினரும் முன்னாள் எம்பியுமான அன்வர் ராஜா அந்த கட்சியிலேருந்து விலகி திமுகவில் இணைஞ்சிருக்கிறதா இப்போ அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் எம்பியுமான எழுபத்தைந்து வயதான அன்வர் ராஜா திமுகவோட தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்துக்கு இன்னைக்கு காலையில் வந்திருந்தார். சமீபத்தில் தமிழ்நாட்டில் பாஜக காலூன்றவே முடியாது அப்படின்னு இவர் சொல்லியிருந்தது அதிமுக வட்டாரத்தில் ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்திருந்துச்சு. இந்த நிலையில தான் அண்ணா அறிவாலயத்தில் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை நேரில் சந்திச்சு அன்வர் ராஜா தன்னை திமுகவில் இணைச்சுக்கிட்டார். அதிமுகவில் சிறுபான்மை சமூகத்தோட ஒரு முக்கிய தலைவராக கருதப்படுற அன்வர் ராஜா அதிமுகவிலேருந்து விலகி திமுகவில் தன்னை இணைச்சுக்கிட்டது தான் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்கிறாரு அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி. அதே நேரத்தில் பாஜக கூட்டணியினால அதிமுகவில் இருக்கிற பல நிர்வாகிகள் கடும் அதிருப்தியில் இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா ஜெயக்குமார், அன்வர் ராஜா, வளர்மதி, வீரமணி உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நேரடியாகவே இது தொடர்பாக பேசினதா செய்திகள்லாம் நிறைய வந்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ எஸ்பி வேலுமணி மாதிரியான ஒரு சீனியர் அமைச்சர்களோட வற்புறுத்தல்னால பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததா சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டப்பேரவை தேர்தல் தோல்வி அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துனுச்சு. பாஜக கூட்டணியினால தான் நாங்கெல்லாம் தோற்க நேரிட்டது அப்படின்னு பல அமைச்சர்களே வெளிப்படையா பேசினாங்க. குறிப்பா ராயபுரம் தொகுதியில தான் தோல்வி அடைஞ்சதுக்கு காரணமே பாஜக தான் அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ரொம்ப வெளிப்படையாவே பேசியிருந்தார். அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சதை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சதும் அவர்தான். ஆனா இப்போ கடும் எதிர்ப்பையும் மீறி பாஜக கூட்டணியை எடப்பாடி அமைச்சிருக்கிற நிலையில முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் குறிப்பா சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் கடும் அதிருப்தியில் இருக்காங்க. அவங்கள ஒருத்தர் தான் இந்த அன்வர் ராஜா. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அவரோட நம்பிக்கைக்குரியவர்கள்ல ஒருத்தரா இருந்தவர் தான் அன்வர் ராஜா. ஓபிஎஸ் எடப்பாடி சசிகலா மோதல் காரணமா கட்சியை விட்டு கொஞ்சம் விலகி இருந்தார். அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்ட அவர் மறுபடியும் அதிமுகவுக்கு வந்த நிலையில அவருக்கு அமைப்பு செயலாளர் பதவி தரப்பட்டுச்சு. சரி, யார் இந்த அன்வர் ராஜா? அன்வர் ராஜாவோட அரசியல் பயணம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருவோம். திமுகவிலேருந்து விலகி அதிமுகவை எம்ஜிஆர் ஸ்டார்ட் பண்ண காலத்திலேருந்து அந்த கட்சியில அடிப்படை உறுப்பினராக இருந்துட்டு வந்தவர் தான் அன்வர் ராஜா. அதிமுகவில் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு வந்த அன்வர் ராஜா மண்டபம் பஞ்சாயத்து யூனியன் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் பதவியில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் தான் அவருக்கு முதல் முறையாக வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அதிமுக அந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சப்ப கூட மண்டபம் ஊராட்சி ஒன்றிய தலைவராக அன்வர் ராஜா வெற்றி பெற்றார். அதுக்கப்புறமா மதுரையில் நடந்த எம்ஜிஆர் மன்ற மாநாட்டில் அன்வர் ராஜாவை கூப்பிட்டு பேச வச்சு எம்ஜிஆர் அவரை அதிமுகவோட ஆட்சி மன்ற குழுவிலையும் இடம்பெற செஞ்சு கௌரவிச்சார். எம்ஜிஆர் மறைஞ்சதுக்கு அப்புறமா அதிமுக ஜே அணி ஜானகி அணி அப்படின்னு ரெண்டா உடைஞ்சப்போ எம்ஜிஆரோட மனைவி ஜானகிக்கு ஆதரவு கொடுத்தாரு அன்வர் ராஜா. எண்பத்தி ஒன்பது சட்டப்பேரவை தேர்தலில் ஜானகி அணி சார்பில் வேட்பாளராக களமிறங்கி தோல்வி அடைஞ்சார். அதுக்கப்புறமா கட்சி ஜெயலலிதா வசம் வந்ததுக்கு அப்புறமா ஜெயலலிதா முன்னிலையில கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சியில அன்வர் ராஜாவுக்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சரா பொறுப்பு வழங்கப்பட்டுச்சு. இரண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு அன்வர் ராஜா. அதுக்கப்புறமா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தாறு இடங்களை மட்டுமே கைப்பற்றி ஆட்சியை திமுக கிட்ட இழந்துச்சு அதிமுக. இந்த தோல்விக்கு காரணமே அமமுக உருவானதும் பாஜகவுடனான கூட்டணி அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. குறிப்பா முன்னாள் அமைச்சர்களான சி வி சண்முகம், ஜெயக்குமார் இவங்கெல்லாம் தங்களோட தோல்விக்கு பாஜகவுடனான கூட்டணி தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே கருத்தை அதிமுக சீனியரான அன்வர் ராஜாவும் முன் வச்சார். ஆனா அதோட நிற்காம தலைமை குறித்து கடுமையான சில விமர்சனங்களையும் வச்சதோட சசிகலாவை மறுபடியும் கட்சிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருந்தார். இது தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திலையும் பேசினார். இதனால அப்போ சி வி சண்முகத்துக்கும் அன்வர் ராஜாவுக்கும் இடையில சில வாக்குவாதம்லாம் ஏற்பட்டுச்சு. இதனால கூட்டத்திலேருந்து வெளியேறினாரு அன்வர் ராஜா. அதுக்கப்புறம் அவர் கட்சியிலேருந்து நீக்கப்படுறதா தலைமை அறிவிச்சிச்சு. சசிகலாவோட தலைமையை அதிமுக ஏற்கணும் அப்படின்னு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று மறுபடியும் கட்சியில இணைகிறார். எப்போ முதன் முதல்ல அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு சொன்னாங்களோ அப்பையிலேருந்தே அன்வர் ராஜா தொடர்ந்து அதிருப்தியிலே தான் இருந்தார். குறிப்பா முத்தலாக் மசோதாவை பாஜக அரசு மக்களவையில கொண்டு வந்தப்ப அப்போதைய அதிமுக எம்பி ரவீந்திரநாத் குமார் அதை பத்தி ஆதரிச்சு பேசினார். அது மிகப்பெரிய அளவுல ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துனுச்சு. ரவீந்திரநாத்தோட நிலைப்பாடு அதிமுகவோட அதிகாரப்பூர்வ நிலைப்பாடு இல்லை அப்படின்னு சொன்னாரு அன்வர் ராஜா. தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிரான நிலைப்பாட்டிலே இருந்ததுனால அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கப்படல. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலையும் அன்வர் ராஜாவுக்கு வாய்ப்பு வழங்கப்படலை. இருந்தாலும் அவரு வேற எந்த கட்சிக்குமே போகாம தொடர்ந்து அதிமுகவிலே தான் இருந்துட்டு வந்தார். ஆனாலும் பாஜக தமிழகத்துல காலூன்றவே முடியாது அப்படிங்கிற கருத்தை அப்பப்போ முன் வச்சுக்கிட்டு இருந்த அன்வர் ராஜா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு நாளிதழில் வெளியான பேட்டியில பாஜக குறித்து அன்வர் ராஜா சொன்ன அந்த வார்த்தைகள் தான் இன்னைக்கு அவரை அதிமுகவிலேருந்து விலகி திமுக பக்கம் சாயறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. அந்த பேட்டியில கூட பாஜகவை மட்டும்தான் அவர் விமர்சனம் பண்ணியிருந்தாரே தவிர எந்த இடத்துலையும் அவர் அதிமுகவை விட்டு கொடுக்கல.
அந்த பேட்டியில இபிஎஸ் தன்னோட சுயநலத்துக்காக அதிமுகவை பாஜக கிட்ட அடமானம் வச்சுட்டதா வர விமர்சனங்களை கவனிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு, இந்த விமர்சனத்துல உண்மை இல்லை, அதிமுகவை யாருமே யாருக்கிட்டையும் அடமானம் வைக்க முடியாது, இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவோட காப்பாளராக தான் இபிஎஸ் இருந்துட்டு வராரு அப்படின்னு பதில் சொல்லியிருந்தாரு அன்வர் ராஜா. எம்ஜிஆர் காலத்திலிருந்தே படிப்படியாக கட்சியிலையும் ஆட்சியிலையும் பல்வேறு பொறுப்புகள் இருந்த அன்வர் ராஜா இன்னைக்கு கட்சியோட அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு திமுகவில் அடைக்கலம் அடைஞ்சிருக்கிறது தமிழக அரசியல் வட்டாரங்களில் ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. சரி, அன்வர் ராஜா அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டதுனால அதிமுகவுக்கு எந்த பாதகமும் இல்லை அப்படின்னு பெருமைக்காக அதிமுக தரப்பு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டா கூட, இன்னொரு பக்கம் மக்களவை தேர்தல் நெருங்குற சமயத்துல அதிமுகவோட முக்கிய சிறுபான்மை முகமா இருந்த ஒருத்தரை தங்கள் பக்கம் இழுத்திருக்கிறது திமுகவுக்கு ஒரு கூடுதல் பலத்தை சேர்க்கும் அப்படின்னு தான் அரசியல் வல்லுநர்களோட கருத்தா இருக்கு. அதாவது அன்வர் ராஜா திமுகவில் இணைஞ்சிருக்கிறதுனால ராமநாதபுரம் பகுதியில் சிறுபான்மையினரோட ஓட்டுகள் கூடுதலாக திமுகவுக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அதே சமயம் ஏற்கனவே சிறுபான்மையினரோட ஓட்டு வங்கி அதிமுகவுக்கு குறைஞ்சிருக்கிற நிலையில தற்போது பிஜேபியோட கூட்டணி அமைச்சிருக்கிறதுனால பல்வேறு சிறுபான்மையினர் அமைப்புகள் அதிமுக மேல அதிருப்தியில இருக்கிறாங்க. அன்வர் ராஜா கட்சியை விட்டு போயிருக்கிறது கூட குறிப்பிட்ட ஒரு சிறுபான்மை பலத்தை அதிமுக இழந்திருக்கிறதா தான் அரசியல் நோக்கர்களோட கருத்தா இருக்கு. இன்னொரு பக்கம் அவர் அண்ணாவுக்கும் விசுவாசி இல்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் விசுவாசி இல்லை, அவர்கள் வழியிலேயே நல்லாட்சி நடத்தின நல்ல முறையில கட்சியை கட்டி காக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கும் அவரு விசுவாசி இல்லை. பாஜகவில் ஒரு நல்ல பதவி தரோம், ஆதாயம் உள்ள பதவியை தரோம், அதிகாரம் உள்ள பதவியை தரோம் அப்படின்னு சொன்னா அதிகாரத்துக்காகவும் பதவிக்காகவும் பாஜகவில் கூட போய் சேர்ந்துக்குவாரு. அப்படிப்பட்ட மனநிலைக்கு சொந்தக்காரர் தான் அன்வர் ராஜா அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் தங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. அவருக்கு வேண்டியது பதவியும் ஆதாயம் தான். அவருக்கு உண்மையிலேயே முஸ்லீம்கள் மேல பற்று இருக்கிறது அப்படின்னா அவர்களுக்கான தீவிரமான இயக்கத்துல சேரணும், முஸ்லீம்களுக்காக பாடுபடணும், அதுதான் அவருக்கு சரியான இடம். அதை விட்டுட்டு திமுகவில் போய் சேர்றது அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பல பேரும் இப்போ கேள்வி எழுப்பிட்டு வராங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.